சேலம் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் மாதாந்திர மீட்டிங் வந்து இந்த மாதம் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு பாட்லாக் லஞ்சும் சக்கரை பொங்கல் செய்து பொங்கல் விழாவையும் ஒன்றா கொண்டாடுற விழா தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எல்லாரும் பொங்கல் வச்சுட்டு இருக்கதான் நம்ம இப்போ பார்க்குறோம். மக்கள் எல்லாம் வந்து பால் பொங்குற வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இறை வணக்கம் விஜி ஆறுமுகம் பாடுறாங்க.
செய்கின்றோம். பாலும் தேனும் இளநீரும் பன்னீரால் அபிஷேக நீரால் அபிஷேகம் செய்து விநாயகா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம்.
அவங்களோட நிகழ்ச்சி ஆரம்பமாகுது.
கற்பக விநாயகா உன்னை நமஸ்காரம். கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர, கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்ம பாவம் தீர விநாயகா உன்னை நமஸ்காரம் செய்.
பாட்லாக் லஞ்சில் நிறைய பேர் நிறைய கொண்டு வந்ததுனால நான் வந்து என்னுடைய பங்களிப்பாக வரகு வந்து மோதகமும் சாமையில் வந்து கார கொழுக்கட்டையும் செய்துட்டு போய் எல்லாருக்கும் லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்காகவே கொடுத்துட்டேன். அதை தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அது சைட் பை சைடு வெளியே வந்து பொங்கல் வைக்கிறவங்களாம் பொங்கல் வைக்கிறாங்க. மகளிர் மன்றத்தின் நிர்வாகிகளும் முன்னாள் தலைவி எல்லாரும் சேர்ந்து வைக்கிறாங்க பொங்கல். அதுதான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம்.
சரி, பொங்க வைக்கிறவங்களோட திருமுகத்தை காமிங்க. ஆமாம், நாலு பேர் ஒன்றா இல்லைங்க. யூடியூப்ல வருவீங்க, வாங்க. Okay, thank you.
Lunch நிறைய வந்துருச்சுங்கிறதுக்காக ஒருத்தர் வந்து பிஸ்கெட் பாக்கெட் எல்லாருக்கும் கொடுக்குறதையும் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதை கொண்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு கொண்டு வந்து இறக்கி வைக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து கேம்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதா காசி அவங்க வந்து இப்போ நடத்திட்டு இருக்காங்க. செயற்குழு உறுப்பினர் அவங்க தான் வந்து இப்போ கேம்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் எல்லாரும் அந்த கேமை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன கேம்னா ஃபயர் இன் the mountain சொல்லும் போது எல்லாரும் சுற்றிட்டே இருக்கணும். குரூப் ஆஃப் ஃபைவ்னு சொன்னாங்கன்னா நம்ம அஞ்சு அஞ்சு பேராக ஜாயின் ஆயிடணும். அஞ்சு பேர் இல்லாதவங்க அவுட்டு. இந்த மாதிரி ஒரு கேம் ஃபர்ஸ்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்து பத்து பேராக திரும்பி நின்றுக்கணும். ஃபர்ஸ்ட் நிற்கிற ஒருத்தரை மட்டும் திரும்ப சொல்லி அவங்களுக்கு ஒரு டி ஒரு ஏதாச்சும் ஒரு டான்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சொல்லி அவங்க சொல்லி தருவாங்க. அதை அவங்க அப்படியே அடுத்து பின்னாடி இருக்கவங்களுக்கு காமிக்கணும். அப்படியே பத்து பேரும் ஒரே மாதிரி மாறாம செஞ்சு ஃபர்ஸ்ட் செஞ்சவங்க செஞ்ச மாதிரியே லாஸ்ட் உள்ளவங்க செஞ்சா அந்த குரூப் வின்னு. அந்த மாதிரி உள்ள கேம் தான் இப்போ அடுத்து விளையாண்டுட்டு இருக்கோம்.
ஏ, பார்க்க கூடாது.
அதையும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
ரொம்ப கேம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. நல்லா எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது கேம் விளையாண்டது.
அவங்க கரெக்டாக பண்ணி கடைசி வரைக்கும் போகுதான்றது. ஏய் தள்ளுங்க காமாட்சி ஆச்சி.
லஞ்ச் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களும் ஸ்நாக்ஸு பிரெட் சாண்ட்விச் கொடுத்துட்டாங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். இவங்க தான் திருமதி சுதா காசி. இப்போ வந்து கேமில் பரிசு பெற்றவங்களுக்கு தான் பரிசு வழங்குற, அதுக்காக அவங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அதான் நம்ம பார்க்குறோம். சைட் பை சைடு மகளிர் மன்றத்தின் செக்ரட்டரி திருமதி லலிதா ராமநாதன் பொங்கல் சீரா அரிசி பருப்பு வெல்லம் எல்லாமே உள்ள பேக் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சைட் பை சைடு ஒரு பக்கம் பரிசு அளிக்கும் விழாவும் நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பக்கம் பொங்கல் சீரும் கொடுத்துட்ருக்காங்க. இது பரிசு கொடுக்குறாங்க, அதை நம்ம பார்க்குறோம். அப்படியே ஆச்சிக்கிட்ட நம்மளும் விழுந்து கும்பிட்டு பொங்கல் சீர் வாங்கியாச்சு. அதையும் அப்படியே நம்ம வீடியோ எடுத்தாச்சு. எல்லாருமே பொங்கல் சீர் எல்லா பெரியவங்க ஆச்சிமார்கள் பெரியவங்கள்ட்ட எல்லாம் வாங்குறாங்க. இது வந்து பரிசு வாங்கினவங்க பரிசு வாங்குறாங்க. இது வந்து விழா கேம்ஸ் நடத்துனதுக்காக சுதா காசிக்கு வந்து அலமேலு மெய்யப்பன் ஆச்சி வந்து பரிசு வழங்குறாங்க.
எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணின் நாளோடும் பெருந்தகை இருந்ததே.
பொங்கல் நைவேத்தியம் பண்ணி அலமேலு ஆச்சி தான் பெரியவங்க, அவங்க வந்து தீபம் காட்டுறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்றோம்.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆறாமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பள்ளிமேவிய சிவனே போற்றி.
இந்த புத்தாண்டில் நீங்கள் வந்திருக்க எல்லா பெண்களும் நலமும் வளமும் பெற்று நினைச்ச காரியம் நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிங்க. இந்த பிள்ளையார் உங்களுக்கு நல்ல அருள் புரிவார் எப்போவுமே. எனக்கு அவனே ஒரு ஃப்ரெண்டு எனக்கு அவர்.
One two three. Okay. One two three.
அடுத்ததாக உணவு.
பாதுஷா, ஜிலேபி, சக்கரை சாதம் வைங்க. சக்கரை சாதம் வச்சிட்டியா? இது வந்து கல்கண்டு சாதம், இது வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு மசால், இது லெமன் சாதம், இது புளி சா தக்காளி சாதம், இது வந்து புளி சாதம், இது மாங்காய் சாதம், இது வந்து சுண்டல், இது சிப்ஸு, இது துவையல்.
ஆச்சி, இங்க சப்பாத்தியும் தொட்டுக்கவும் தயிர் சாதமும் மண்டியும் அங்க இருக்கு.
சப்பாத்தியும் தொட்டுக்கவும் இங்கே இருக்கு. இது சப்பாத்தி, இது வந்து குருமா, இது தயிர் சாதம், மண்டி, அது பாயாசம், அது பாயாசம், பருப்பு பாயாசம்.
தயிர் சாதம், பாயாசம்.
ஓகேவா? இன்னைக்கு வந்து மகளிர் மன்றத்தில் நியூ இயர் பாட்லாக் லஞ்சு, அதுதான் இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க. அதை தான் நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன் வீடியோ.
ஸோ இது வந்து இளநீர் பாயசம். ஆச்சி வந்து பேப்பர் கப் கொண்டு வரக்கூடாதுன்னு டம்ளர் கொண்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.